பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் ஒளி மிகுந்த முகங்களோடு வந்து அமர்ந்த நீங்கள் இப்பொழுது பசி மிகுந்த முகங்களோடு அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில் உங்கள் முகங்கள் மட்டுமல்ல எங்கள் முகங்களும் சேர்த்து தான் நான் சொல்லுகிறேன் ஆகவே நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ளாமல் சுருக்கமாக என்னுடைய உரையை நான் அமைத்துக் கொள்ள விரும்புகிறேன் வள்ளல் அழகப்பர் வாழ்ந்த மண்ணுக்கு வந்திருப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் வள்ளல் அழகப்பர் பெயரிலே பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெறக்கூடிய இந்த ஐயன் திருவள்ளூர் சிலை திறப்பு விழா மற்றும் திருமதி லட்சுமி வளர்தமிழ் நூலகம் திறப்பு விழா ஆகிய அறிவுசார் விழாக்களில் கலந்துகிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இன்னும் சொல்லணுமா என்னுடைய மகிழ்ச்சி இரட்டடிப்பு மகிழ்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது வழக்கறிஞர் தொழிலதிபர் என்ற அடையாளங்களை கடந்து வல்லர் அழகப்புறவர்கள் ஒரு பெருமைக்கு காரணமாக வாழ்ந்திருக்கிறார் கல்விக்காக அவர் செஞ்சிருக்கக்கூடிய தொண்டுதான் மிக மிக முக்கியமான தொண்டாக அமைந்திருக்கிறது இந்தியாவினுடைய முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் அழகப்பறை பற்றி சொல்லி குறிப்பிட்டு சொல்லுகிற போது சோசியலிச முதலாளின்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார் இந்தியா விடுதலை அடைஞ்சப்போ சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தராக இருந்த லட்சுமணசாமி முதலியார் அவர்கள் அறியாமையில் இருந்து மக்களை விடுதலடைய செய்யணும்னா பின்தங்கிய பகுதிகளில் செல்வந்தர்கள் கல்லூரிகளை தொடங்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சார் உடனே அந்த மேடையில் இருந்த வள்ளலார் அழகப்பர் அவர்கள் ஒரு லட்ச ரூபாயை கொடுத்து நான் தொடங்க தயார் என்று உயர்ந்த சொந்தக்காரராக உக்காரராக எடுத்து காட்டினார் கல்வி தொண்டையும் தமிழ் தொண்டையும் சேர்த்து ஆற்றின அவரால் தான் இன்னைக்கு பலரும் பட்டங்கள் பெற்று உலகம் முழுக்க உயர்ந்திருக்கிறாங்க சுருக்கமாக சொல்லணும்னா தமிழரின் ஈகை பண்பு கடையாளமாக வாழ்ந்தவர்தான் வள்ளல் அழகப்பிரவர்கள் அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த வளர் அழகப்பெரும் பெயரில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த பல்கலைக்கழகத்தில் ஐயன் திருவள்ளுவர் சிலையை திறந்து வச்சதுல நான் மிகுந்த பெருமைப்படுகிறேன் வான்புகள் வள்ளுவருக்கு குமரியில் தலைவர் கலைஞர் அவர்கள் சிலை அமைச்சப்போ பேரறிவு சிலையோடு வெள்ளி விழா கொண்டாடப்படும் இந்த தருணத்தில் இந்த சிலையை திறந்து வைக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் வள்ளுவர் நெறியில வாழ்வியல் நெறியா மாறணும்னு நாம் தொடர்ந்து சொல்லிக்கொண்டிருக்கிறோம் குரல் பின்பற்றால் பின்பற்ற பின்பற்றப்பட்டால்தான் தமிழ்நாடும் காப்பாற்றப்படும் உலகமும் காப்பாற்றப்படும் அப்படி காப்பாற்றப்படணும்னா வள்ளுவரை யாரும் கபலீகரம் செஞ்சிடாமல் பார்த்துக்கணும் வள்ளுவர் வள்ளலார் போன்ற தமிழ் மண்ணில் சமத்துவத்தை பேசின மாமனிதர்களை களவாட ஒரு கூட்டமே இன்றைக்கு சித்தை செஞ்சுக்கிட்டு இருக்கு அதுக்கு எதிரான காவல் அரணாக ஒவ்வொரு தமிழரும் இருக்கணும் அடுத்து திராவிட இயக்கத்தோட வீரமிக்க கவிஞர் பாவேந்தர் பரம்பரை கவிஞர் கவியரசன் முடியரசனார் அவருடைய பெயரை இந்த அரங்கத்திற்கு உங்கள் முன்னால் நாம் சூட்டியிருக்கிறோம் திராவிட இயக்கத்துடைய பகுத்தறிவு கவிஞர்னு தந்தை பெரியாரால் போற்றப்பட்டவர் முடியரசனார் அவர்கள் தலைவர் கலைஞருடைய நெஞ்சுக்கு நெருக்கமான கவிதைத் தோடர் அவர் அது மட்டுமல்ல திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய இலக்கிய அணி தலைவராக செயல்பட்டு கண்ணீர் தமிழ் வளர்த்தவர் அவரது பெயரை சூட்டியதற்கு நான் உட்படிய பெருமைப்படுகிறேன் அடுத்து அறிவுதான் நம்மை காக்கும் கருவின்னு வள்ளுவர் சொல்வதற்கு அடையாளமா நம்முடைய மரியாதைக்குரிய மேனால் ஒன்றிய அமைச்சர் பாசி அவர்கள் தன்னுடைய அன்னையார் திருமதி லட்சுமி அவருடைய பெயரால் வளர் நூலகத்தை அமைச்சிருக்கிறார் இப்படி அறிவாலயங்களாக திகழக்கூடிய நூலகங்கள் திறந்து வைக்கிற வாய்ப்புகள் எனக்கு கிடைக்கிறதுல உள்ளபடியே அதை நினைச்சு நான் பெருமைப்படுகிறேன் அதற்காக நான் நம்முடைய பா சிதம்பரம் உலக இதயமார்ந்த நன்றியை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் மரியாதைக்குரிய பாசிய அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரே ஒரு நடமாடும் நூலகம்தான் அரசியல் வரலாறு சட்டம் பொருளாதாரம் இலக்கியம்னு எல்லா துறையிலும் ஆழம் கொண்ட நம்முடைய அறிவு அறிவுபூர்வமாக ஆழம் கொண்டவர் அவர் அவரோட அறிவு தான் நம்முடைய பாசியவர்கள் நம்முடைய திராவிடமான மாடல் ஆட்சிகளை நிறைவேற்றப்படக்கூடிய ஒவ்வொரு திட்டம் குறித்தும் நம்முடைய பாசியவர்கள் என்ன சொல்றாருன்னு தெரிஞ்சுக்கல நான் ஆர்வமாக இருப்பேன் ஏன்னா அவருடைய பார்வையும் அவருடைய பாராட்டும் எனக்கு தனிப்பட்ட முறையோ பெரிய உற்சாகத்தை கொடுக்கும் பாசியவர்கள் ஏற்படுத்தி தந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இங்கே இருக்கிறவங்களுக்கும் அதேபோல் தொலைக்காட்சி மற்றும் இணையம் வழியாக இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நான் ஒரு கோரிக்கை வைக்க விரும்புகிறேன் கொடைகுளமும் அறிவுத்தாகமும் கொண்டவங்க தங்களுடைய ஊர்களில் போன்ற ஒரு நூலகத்தை உருவாக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் பெரிய நூலகங்கள் அமைக்க முடியாதவங்க அதற்கு வாய்ப்பில்லாதவங்க தங்களால் முடிஞ்ச அளவு படிப்புகளை ஆவது தொடங்கி நடத்தணும் என்னை பொறுத்த வரைக்கும் நான் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்றதற்கு பிறகு எனக்கு யாரும் சால்வையோ கைத்திரு ஆடைகளோ அணிவிக்க வேண்டாம் அதற்கு பதிலாக புத்தகங்களை வழங்குங்கள் நூல்களை வழங்குங்கள் அதை மற்ற நூல்நிலைகளை அனுப்பி வைத்து அது பயன்படக்கூடிய வகையில் அமையும் என்ன ஒரு கோரிக்கை வச்சேன் அந்த அடிப்படையில் இதுவரைக்கும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் புத்தகங்கள் இதுவரை என் கைக்கு வந்திருக்கிறது அவற்றை எல்லாம் பல்வேறு நூலகங்களுக்கு நான் அனுப்பி வைத்திருக்கிறேன் நூலகத்தை சுற்றி பார்த்து கொண்டிருந்த போது அண்ணன் பா சிதம்பரத்துக்கு நான் சொன்னேன் இந்த நூல் நிலையத்திற்கு நானும் புத்தகம் அனுப்பி வைக்கிறேன் என்று சொன்னேன் அப்படி என்று சொன்னார் இந்த கோரிக்கை அவர் எடுத்து வைத்திருக்கிறார் எனவே ஊர் சென்னைக்கு நான் சென்றவுடன் முதல் வேலையாக இங்கு அமைந்திருக்கக்கூடிய இந்த நூல் நிலையத்திற்கு ஆயிரம் நூல்களை முதல் கட்டமாக ஆக நான் தனிப்பட்ட முறை அனுப்பிப்பது என்பது வேறு அரசின் மூலமாக என்ன செய்ய வேண்டுமோ அதையும் நான் உறுதியாக செய்வேன் என்ற நம்பிக்கை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்வதற்கு எதிர்கால தலைமுனின் கல்வியை கடந்து சமூகத்தை வரலாற்றை அறிந்து கொள்ள முற்போக்கு சிந்தனைகளை வலுப்பெற இத்தகைய நூலக படிப்பங்களும் தான் அடித்தளமாக அமையும் அந்த அடித்தளத்தில் உருவாகும் இளைஞர்கள் தான் நம்ம தமிழ் சமுதாயத்தை நல்வழியில் நடத்துவாங்க சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகம் மதுரை கலைஞர் நூற்றாண்டு நூலகம் கோவையில் அமைய உள்ள தந்தை பெரியார் நூலகம் திருச்சியில் அமைய உள்ள நூலகம் தமிழ்நாட்டுக்கு அடையாளமாக பெருமையை சேர்க்கக்கூடிய அடிப்படை போகிறது நீங்கள் அமைக்கிற நூலகங்களும் படிப்பங்களும் உங்கள் ஊருக்கு அடையாளமாக அது பெருமையாக அமையும் தமிழ் சமுதாயத்தை மேம்படுத்தும் தமிழ்நாட்டை வளப்படுத்தும் தமிழ்நாட்டு மாணவ மாணவியர்கள் இளைஞர்கள் அனைத்து துறைக்கும் தகுதிப்படுத்தும் நான் மாணவர்களை சந்திக்கும் போதெல்லாம் மறக்காமல் சொல்வது உண்டு கல்விதான் யாராலும் திருட முடியாத சொத்து என்று அடிக்கடி எடுத்து சொல்வதுண்டு எனவே நம் இளைஞர்களை அறிவு செல்வத்தை சேர்க்க பாடுபடுங்க பொருவ நிச்சயம் உங்களுக்கு தேடி வரும் அதனால தான் நம்ம திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பிறகு கல்விக்கு முன்னுரிமை கொடுத்து திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம் கல்விக்கான நம்மளோட பணிகளை சிலவற்றை மட்டும் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன் இன்னைக்கு இந்தியாவிலேயே வேர்கல்வித்துறையில் முதன்மை மாநிலமாக இருக்க நம்முடைய தமிழ்நாடு இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது கடந்த மூணரை மூணரை ஆண்டுகளில் முப்பத்தி ரெண்டு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை தொடங்கியிருக்கிறோம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற போட்டித் தேர்வுக்கு தயாராகிற மாணவர்களுக்கு முதல்நிலை தேர்வுக்கு மாதம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயும் மெயின்ஸ் தேர்ச்சி பெறும் மாணவர்களுக்கு மாதம் இருபத்தையாயிரம் ரூபாயும் வழங்கி கொண்டிருக்கிறோம் ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளை படித்து ஐஐடி என்ஐடி போன்ற ஒன்றிய அரசு நிறுவனங்களில் இளநிலை கல்வி புயலில் சேர்க்கை பெற்றவர்களுக்கு முழு கல்வி செல்வையும் இந்த அரசே ஏற்கும் நான் திட்டம் மூலமாக இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் மாணவர்களுக்கு திறன் பயிற்சி தந்து பெரு நிறுவனங்களை பணிபுரிய அவங்களை தகுதிப்படுத்தி கொண்டிருக்கிறோம் பெண் திட்டத்தால் கல்லூரிகளை சேரக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி நாலு விழுக்காடாக இப்போ உயர்ந்திருக்கு தமிழ் புதலன் திட்டத்தால் மாணவர்களின் உயர்கல்வி அறும் அதிகமாகியிருக்கு முதல் முறையாக முதல் தலைமுறையாக கல்லூரி வர்ற மாணவர்களுக்கு கல்விச் சட்டண செலுவிக்காக ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு ஆயிரம் கோடி ரூபாய் செலவில் காமராஜர் கல்லூரி மேம்பாட்டு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருது நூற்றம்பது கோடி ரூபாய் செலவில் உயர்கல்வி நிறுவனங்களை டிஜிட்டல் முறையில் ஒருங்கிணைந்த கற்றல் மேலாண்மை அம்மைய உருவாக்கப்பட்டிருக்கு மாணவர்களுக்கான தொழில் மேம்பாட்டு திட்டம் முதலமைச்சரின் ஆராய்ச்சி மானிய திட்டம் முதலமைச்சரின் ஆராய்ச்சி ஊக்கத்தொகை திட்டம் உங்களை தேடி கல்வி திட்டம் இப்படி என்னால் சொல்லிக்கொண்டே இருக்க முடியும் இந்த திட்டங்களால் தமிழ்நாட்டுக்கு உயர்கல்வி தரமும் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளும் மேம்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது அதனால்தான் இன்று இந்தியாவிலேயே அதிக அளவிலான அரசு பல்கலைக்கழகங்களில் உள்ள மாநிலமாக ஐநூறுக்கும் மேற்பட்ட தரம் வாய்ந்த பொறியியல் கல்லூரி இருக்கக்கூடிய மாநிலமாக அதிக அளவிலான மருத்துவக் கல்லூரிகள் இருக்கக்கூடிய மாநிலமாக புகழ்பெற்ற நூறு உயர்கல்வி நிறுவனங்களில் முப்பத்தோரு உயர்கல்வி நிறுவனங்கள் இருக்கக்கூடிய மாநிலமாக இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறது உயர்கல்வி மாணவர் சேர்க்கையில் தேசிய சராசரியை விட ரெண்டு மடங்கு அதிகமாக நாற்பத்தொம்போது விழுக்காடு பெற்று இந்திய அளவில் தமிழ்நாடு முதலிடம் பெற்றிருக்கு இப்படி உயர்கல்வியில் உன்னதமான இடத்தை தமிழ்நாடு பெற்று இருக்கிறது என்றால் அதனால தான் பல்கலைக்கழகங்களின் நிர்வாகம் மாநில அரசோட முழு கட்டுப்பாட்டில் இருக்கணும் வேந்தர் பதவியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் இருக்கணும்னு நம்ம சொல்கிறோம் பள்ளி முதல் உயர்கல்வி ஒவ்வொரு மாணவருக்கும் பார்த்து பார்த்து திட்டங்களை உருவாக்கி செலவு செய்வது மாநில அரசு பேராசிரியர் உள்ளிட்ட அனைவருக்கும் சம்பளம் கொடுப்பது மாநில அரசு பல்கலைக்கழகங்களுக்கு தேவையான உள்கட்டமைசத்தை எடுப்பித்தர்றது மாநில அரசு ஆனால் வேந்தர் பதவி மட்டும் ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்ட ஒருத்தருக்கா அதுதான் என்னுடைய கேள்வி அதனால தான் சட்ட போராட்டம் உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்கள் இன்றைக்கு நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் மாநிலத்தோட கல்வி உரிமையை மீட்கிற அந்த பணியில் அது கிடைக்கிற வரைக்கும் இந்த சட்ட போராட்டங்களும் அரசியல் போராட்டங்களும் தொடரும் தொடரும் என்பதை சொல்லி இங்கே கூடியிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி படிங்க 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 உயர்கல்வி ஆராய்ச்சி கல்வின்னு தொடர்ந்து படிங்கன்னு கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்